வணக்கம் நேயர்களே. பதிமூன்றாம் இலக்கத்தில் ஏன் இதுவரையில் எந்த ஒரு மாடிகளும் கட்டப்படவில்லை? வைத்தியசாலைகளில் ஏன் பதிமூன்றாம் விடுதி இல்லை? இந்த பதிமூன்று என்பது என்ன? பேய் நம்பரா? பேய்னா பயமா? பதிமூன்றுனா பயமா அப்படின்னு சொல்லி இப்போ பலருக்கு பிரச்சனை இருக்குது. இது வந்து ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கடந்து போகலாம். இவ்வளவு காலம் நான் அது அப்படித்தான் இருந்தது. மூட நம்பிக்கை பதிமூன்றாம் இலக்கத்தில் என்ன இருக்க போகுது? ஆனால் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளில் எல்லாம், அமெரிக்கா உட்பட ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் இந்த பதிமூன்றாம் இலக்கத்தில் எந்த ஒரு விடயத்தையும் செய்கிறது இல்லையா. பதிமூன்றாம் இலக்கத்தில் மாடி கட்டுறதில்லை, வைத்தியசாலைகளில் பதிமூன்றாம் இலக்க போர்டு இல்லை, பதிமூன்றில் பிறந்தவங்களை கூட ஒரு மார்க்கமாக தான் பார்க்குறாங்களாம். அவங்கள கண்டா ஒரு பயத்தில் பார்க்குற மாதிரி பார்க்குறாங்களாம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு சொன்னால், எங்களுடைய ஆக்கிட்ட கொஞ்சம் பேர் நான் விசாரித்து பார்த்தேன். ஆனால் பதிமூன்றாம் இலக்கத்தில் ஏன் என்ன ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னால், தம்பி அது பேய் நம்பர், அதில் அந்த நம்பரில் பேய் இருக்குன்றாங்க. பதிமூன்றில் பேய் இருக்கா அப்படின்னு மாதிரி நான் யோசித்தேன். சரி, இது சம்பந்தமாக மேலத்தைய நாட்டவர்கள் நான் சொன்னது போல் அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளில் வந்து இதை எப்படி பார்க்குறாங்கிறதுக்காக எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக கால் பண்ணி அந்த நாட்டுக்காரங்கிட்ட ஒரு கேட்டு சொல்லுங்கப்பா, இந்த பதிமூன்றில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி. அவங்களும் சொன்ன விஷயம் என்ன சொன்னால், பதிமூன்றாம் தேதி மட்டும் இல்லைடா, பதிமூன்றாம் தேதி ஒரு வெள்ளிக்கிழமையில் வந்தால் வெளிநாட்டுக்காரன் வீட்டை விட்டே வெளியில் வெளிக்கிட மாட்டான். என்னடா புது நியூஸாக இருக்கே, ஆச்சரியமாக இருக்கேன்னு சொல்லி அதுக்கு என்ன காரணம்னு கேட்டதில் அவங்க சொன்ன விஷயம் என்னென்னு சொன்னால், எங்களுடைய ஆட்கள் அதை பதிமூன்றாம் நம்பர் பே இலக்கம்னு சொல்லி நம்பிட்டு இருக்கிற மாதிரி அவங்க வந்து சொல்கிற விஷயம் என்ன சொன்னால், பதிமூன்றாம் தேதி என்னன்னு சொன்னால் இயேசுநாதர் இருக்கிறார் இல்லையா, இயேசு பிரான் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை தானாம் உயிர் நீத்தார். முதலாவது விடயம். இரண்டாவது, அவர் கடைசி விருந்தில் சாப்பிடுகின்ற இடம்பெற்ற பொழுது இயேசு பிரானின் கடைசி இராப்போசனத்தில் பதிமூன்று பேர் தானாம் கலந்து கொண்டார்கள். அதனால்தான் மேற்கு ஐரோப்பிய நாடுகள் மேலத்திய நாடுகளில் பதிமூன்று என்றால் ஒரு பயம். அப்படின்னா இயேசுவோட ராப்போசனம் சாப்பிட்ட பதிமூன்று பேர்னு சொன்னால் அதில் என்ன பயம் இருக்குது? இயேசு பிரான் பதிமூன்றாம் தேதி இறந்தார் என்றால் அதில் என்ன பயம் இருக்குது? அப்போ இயேசு பிரான் அவங்கள் அப்படி சொல்கிறதுக்கும் எங்களுடைய ஆட்கள் பேய் என்று சொல்கிறதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? இது உண்மையிலேயே நான் கற்பனையில் பேசுகிற விஷயம் இல்லை, தயவு செய்து நேயர்கள் புரிஞ்சு கொள்ளுங்கள். இது வந்து நான் ஒரு பிரபலமான ஒரு ஊடகத்தில் நான் பார்த்த விஷயம். அது எங்களுடைய எங்களுடைய ஊடக நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பகிர்ந்து கொள்கிறேன். இது தொடர்பாக நான் எங்களுடைய உள்நாட்டில் இலங்கையில் இருக்கக்கூடிய பலரிடமும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக வெளிநாடுகளிலும் தொடர்பு கொண்டு இதை உறுதிப்படுத்திய பின்னர் தான் இந்த செய்தியை உங்கள் முன் கொண்டு வந்திருக்கிறேன். எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் மட்டுமில்லை, இலங்கையில் மட்டுமில்லை, அமெரிக்கா உட்பட ஐரோப்பிய நாடுகள் எங்கேயுமே பதிமூன்றாம் இலக்கத்தில் வைத்தியசாலையில் ஒரு போர்டு கூட இல்லை. ஃப்ரெண்ட்ஸில் கூட பதிமூன்றாவது ஃப்ரெண்ட்ஸ் இல்லை.
அதை விட்டுத்தான் பன்னெண்டுக்கு பிறகு பதினாலு தான் போட்டுருக்காங்க, பதிமூன்று இல்லை. அதை விட இன்னும் ஒரு ஆச்சரியம் ஒன்று இருக்குது வேறு நம்பரில், அதை இன்னொரு தகவலூடாக நான் வேறொரு செய்தியில் கொண்டு வரேன். ஆக இந்த பதிமூன்று காலங்காலமாக ஒரு பே நம்பராகவே வந்துட்டு இருக்கு. இது இலங்கையை மட்டுமில்லை, எல்லா இடத்தையும் வியாபிச்சிருக்கு. இது உண்மையா பொய்யா, எந்த சம்பந்தமான ஆராய்ச்சிகளை எந்த ஒரு நிறுவனங்களுமோ அமைப்புகளுமோ விஞ்ஞானமோ அறிவியலோ சமயமோ ஆராயவில்லை. அப்படியே காலங்காலமாக அது பேய் இலக்கமாக பதிவு செய்து வந்திருக்கிறது. இதுக்கு பிறகாவது யாராவது அந்த பதிமூன்றை பற்றி ஆராய்ச்சி புதிய தகவல்கள் கிடைத்தால் கமெண்ட் பண்ணுங்க, அதையும் நாங்கள் செய்தியில் சொல்லிடுறோம். மீண்டும் சந்திக்கலாம் நேயர்களே, வணக்கம்.